திருச்சிற்றம்பலம். மாதர் பீரை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, மாதர் பீரை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, மலையான் மகளோடும் பாடி, மலையான் மகளோடும் பாடி, போதொடு நீர் சுமந்தேத்தி, போதொடு நீர் சுமந்தேத்தி, போதொடு நீர் சுமந்தேத்தி, புகுவார் அவர் பின் புகுவேன். போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, ஐயாறடைகின்ற போது, ஐயாறடைகின்ற போது, காதல் மடப்பிடியோடும், காதல் மடப்பிடியோடும், காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போழிளங்கண்ணியினானை பூந்துகிலாளொடும் பாடி, வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். ஏன் ஆழிவளவனின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது, ஆழிவளவன் நின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது, கோழி பெடையொடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கோழி பெடையொடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி, எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி, முறித்த விலயங்களிட்டு முகமலர்ந்து ஆடா வருவேன். முறித்த விலயங்களிட்டு முகமலர்ந்து ஆடா வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது, அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது, வரிக்குயில் பேடையோடு ஆடி வைகி வருவன கண்டேன்.
கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிற இளங்கண்ணியினானை பெய்வளையாளொடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அரையிளம் பூங்குயில் ஆலும் ஐயாறு அடைகின்ற போது அரையிளம் பூங்குயில் ஆலும் ஐயாறு அடைகின்ற போது சிறையிளம் பேடையோடு ஆடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதி கண்ணி யானை ஏந்திழையாளொடும் பாடி ஏடுமதி கண்ணி யானை ஏந்திழையாளொடும் பாடி காடோடு நாடு மலையும் கைதொழுதாடா வருவேன். காடோடு நாடு மலையும் கைதொழுது ஆடா வருவேன். ஆடல் அமர்ந்து உரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது ஆடல் அமர்ந்து உரைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளொடும் பாடி, தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி, உண்மெலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். உண்மெலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணலமர்ந்து உரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது, அண்ணல் அமர்ந்து உரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது, வண்ண பகன்றிலோடு ஆடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாளொடும் பாடி, கடிமதி கண்ணியினானை காரிகையாளொடும் பாடி, வடிவொடு வண்ணமிரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். வடிவொடு வண்ணமிரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியினை ஆர்க்கும் களலான் ஐயாறு அடைகின்ற போது, அடியினை ஆர்க்கும் களலான் ஐயாறு அடைகின்ற போது, இடிகுரலன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பு மதிக்கண்ணியானை மெல்லியலாளொடும் பாடி விரும்பு மதிக்கண்ணியானை மெல்லியலாளொடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயாறு அடைகின்ற போது அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயாறு அடைகின்ற போது கருங்கலை பேடையோடு ஆடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாளொடும் பாடி முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாளொடும் பாடி பற்றி கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆட வருவேன். பற்றி கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆட வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறு அடைகின்ற போது அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறு அடைகின்ற போது நற்றுணை பேடையோடு ஆடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதிக்கண்ணியானை தேமொழியாளொடும் பாடி திங்கள் மதி கண்ணியானை தேன்மொழியாளோடும் பாடி, எங்கு அருள் நல்குங்கொல் எந்தை எனக்கினி என்ன வருவேன். எங்கு அருள் நல்குங்கொல் எந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கு இளமங்கையாராடும் ஐயாறு அடைகின்ற போது, அங்கு இளமங்கையார் ஆடும் ஐயாறு அடைகின்ற போது, பைங்கிளி பேடையோடு ஆடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி, வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி, களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிக்கின்றேன். களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிக்கின்றேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறடைகின்ற போது, அளவு படாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது, ஐயாறு அடைகின்ற போது, இளமணனாகு தழுவி ஏறி வருவன கண்டேன். இளமணனாகு தழுவி ஏறி வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.